வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் தளபதியோட ஸ்பீச் வந்து வேற லெவலில் தெறிக்க விட்டு அவர் ஆரம்பிக்கும் போதே அரசியலை பற்றி சூப்பராக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு.
இருக்குது.
ஸோ அரசியல் வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியே தான் ஆரம்பித்தார். ஏன்னா நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. ஸோ இங்கே இப்போ யார் எந்த பக்கம் மாறுவாங்க அப்படிங்கிறதே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு. என்னதான் நாம கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வந்தாலும் மக்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பட் சில பேருக்கு வந்து எரிய தான் செய்யும். அதனால கதறல் சத்தம் நிறைய கேட்க தான் செய்யும். இவ்வளோ நாள் நம்ம வந்து பொய் சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஏமாற்றி நம்ம வந்து ஓட்டு வாங்கிட்டு இருந்தோம்.
செய்யும்.
ஆனால் இனிமேல் வந்து இதை சொல்ல முடியாது அப்படிங்கும்போது அவங்க பக்கம் வந்து ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அதனால கதறல் சத்தம் சா ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நம்ம பிரச்சனை எல்லாத்தையுமே டீல் பண்ணி அதை வந்து முக்கியமாக வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன் இயரை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம கட்சியில் இருக்கிறது ஃபுல்லாகவே இளைஞர் கூட்டம் தான். ஸோ இளைஞர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேயும் நைன்டீன் செவன்ட்டி செவன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஜெயிச்சும் போது இருந்தவங்க வந்து அவங்கள சுற்றி இருந்ததும் இளைஞர்கள் தான். அதனால தான் அவங்க மாபெரும் வெற்றி அடைஞ்சாங்க. அதே மாதிரி எளிய மக்களுக்கு தான் பதவி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சாங்க. ஸோ எளிய மக்கள் உள்ள கட்சி தான் நம்ம கட்சி. ஸோ சாதாரண மக்கள் தான் நம்மளோட கட்சியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான பதவியை தான் கொடுக்கணும். அதுக்கடுத்தது அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்சியோட உட்கட்டமைப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கணும். ஏன்னா ஒரு கட்சியோட ஆணி வேரே அவங்க தான். ஸோ ஆணி வேர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ரொம்ப நாள் வந்து உழைக்க முடியும், ரொம்ப நாள் நீடிக்க முடியும். ஸோ அந்த உட்கட்டமைப்பு வந்து ஸ்ட்ராங்காக வெகு காலம் வரைக்கும் இருக்க முடியும். ஸோ ஸ்ட்ராங்காக அமைக்கிறதுக்காக பூத் கமிட்டி வந்து நம்ம வந்து கட்டமைக்கணும். ஸோ பூத் கமிட்டி கட்டமைச்சா தான் வந்து நம்மளோட உட்கட்டமைப்பும் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதுக்காகவே நான் வந்து பூத் கமிட்டி மாநாடு வந்து பண்ண போகிறேன். அந்த மாநாடப்போ எல்லாருக்குமே தெரியும் டிவிகே வந்து எவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும். பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து பெரிய கட்சிங்களுக்கு தான் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டிவிகேவும் வந்து அந்த பெரிய கட்சியாக வந்து காட்டணும். ஸோ அப்போ தான் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து எவ்வளோ பெரிய கட்சி அப்படிங்கிறது தெரிய வருங்கிறத அழுத்தம் சொல்லியிருக்காரு. மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூன்றாவது மொழி படிக்கணும்னு இஷ்டப்படுறவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இஷ்டப்பட்ட மொழியை படிக்கலாம். ஏன்னா தனி மனித உரிமை அது. அவங்க எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாம். ஆனால் கட்டாயமாக இந்த மொழியை படிக்கணுங்கிறது திணிக்கிறது தான் தவறு. இந்த கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா கல்வி நிதியை தரமாட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப கேவலம். ஸோ கல்வி நிதி தர்றதை வந்து அவங்களோட கடமை. ஸோ பெருவர் வந்து நம்மளோட உரிமை. பாசிசமும் பாயாசமும் ஒன்றா தான் இருக்காங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனால் நம்மக்கிட்டே சண்டை போடுற மாதிரி கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. What's bro it's very wrong bro அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளியிருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் ரெண்டு பேருமே ஹேஷ்டாக் மாறி மாறி போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் நம்ம பசங்க ஒரு ஹேஷ்டாக்கை போட்டு டிவிகே ஃபார் டிஎன் அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பயங்கரமாக மிகப்பெரிய சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. ஸோ அந்த ஹேஷ்டாக் வந்து வேறு லெவலில் ரீச் ஆயிருக்கு. ஸோ இப்படி எல்லா விஷயங்களையுமே கவர் பண்ணி தளபதி அவர்கள் வந்து மொத்தமாக பேசியிருக்காரு.
எல்லா.
ஸோ சூப்பராக வந்து பேசியிருக்காரு. ஸோ பயங்கரமாக டெலிவர் பண்ணியிருக்காரு. ஸோ எந்தெந்த பாயிண்ட் வந்து சொல்லணுமோ அதை வந்து கிளியர் கட்டாகவே சொல்லி முடிச்சிருக்காரு இந்த டைம். ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பூத் கமிட்டி மாநாடு வந்து பெருசாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படுது. ஸோ தளபதி இந்த மாதிரியான ஒரு ரிப்ளை கொடுத்ததுக்கெலாம் என்ன மாதிரியான பேச்சு வரப்போகுது, ஸோ தளபதி சைடில் சொன்னால் என்னென்ன கதறல் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.